Welcome guys. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நம்ம ஒரு இடத்துக்கு வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். அங்கே மீன் பிடிக்கிறதுக்கு அந்த தூண்டி முள்ளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புழு போட்டுட்டு இருந்தோம் நம்ம சின்ன வயசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ நம்ம புழுவுக்கு பதிலாக வேறு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்டை மாவுன்னுவாங்க எங்கள் ஏரியாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஒரு சில ஏரியாலாம் சத்து உணவு மாவுன்னுவாங்க. இந்த மாவை வச்சு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். அதை என்ன பண்ணணுன்னாக்கா, சின்னதாக ஒரு பவுல் மாதிரி அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த மாவை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். நம்ம நீங்கள் இதில் தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவை போட்டு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு நார்மலாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்துடுவாங்க, இதிலே போட்டு கூட கலக்கிக்குவாங்க, மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரியே எடுத்துக்கணும் மாவை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மீன் பிடிக்கிற ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஓகேவா?
மீன் பிடிக்க போறோங்க, பார்க்கலாம் வாங்க. சந்திப்போம் மீண்டும்.
ஹாய் கைஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் பிடிக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரை மாதிரி இறங்கிட்டு இருக்கு தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா. இந்த கரைக்கு கீழே சின்னதாக ஒரு குட்டி வந்து இங்கே நின்றுட்டு இருக்கு.
எப்படி நான் போட்டுக்கிறேன்?
இங்கே இருக்க தண்ணிங்களாம் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் மீன்லாம் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம்.
ரவுண்டு ஃபுல் ஃபுல்லா கவர் பண்ணிடணும்.
அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் கிஷோர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையுமே தூண்டி முள்ளை வச்சு அதில் நம்ம செஞ்ச மாவை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்க கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூண்டி முள் வந்து ரெடி பண்ணிட்டாரு. இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம், வாங்க. இவர் தான் நம்மளுடைய நண்பர்.
Excuse me.
நீங்க தான் ராமசாமியா?
Pardon pardon.
ம்.
சத்திய சோதனை.
இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்மலையிலேருந்து வந்திருக்காரு, பக்கத்து ஏரியாவிலேருந்து வந்திருக்காரு. மீன் பிடிக்கிறதுக்குனே அங்கேருந்து வந்திருக்காரு. இங்கே வந்தோடனே நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா.
மீன் பிடிக்கலாம் வாங்க, வாங்க மீன் பிடிப்போம்.
சும்மா இருந்த புள்ளைய கூட்டிட்டு போய் குடிக்க வச்சு கூத்தடிச்சு கொண்டாந்துருக்க நீ.
ஐயோ, ஒண்ணும் தெரியாத குழந்தை நான் கூட்டிட்டு போய் கெடுத்துட்டேன். ஏக்கா,
ஓ கமான் கமான் கிஷோர், மீன் பிடிச்சிட்டார் பார்த்துக்குங்க. இப்போ வந்து அவரும் என்னென்னவோ ட்ரை பண்ணாரு, மாவுண்டை போட்டு ஒன்றும் செட் ஆகலை. நம்ம நண்பர்கள் வந்த உடனே புழு கொஞ்சம் கொடுத்தாங்க. அந்த புழு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல மீன் பிடிச்சிட்டாரு, அற்புதமாக பிடிச்சிட்டாரு.
நண்பர்களே, ஒரு மீன் பிடிச்சாச்சு.
இங்கே
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க இந்த மாதிரி ஏரிக்கரை ஓரம் அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீன்லாம் கிடைக்கும். இன்னும் சண்டே டைமில் சாட்டர்டே டைம்லாம் வந்தீங்கன்னா ஒரு டைம் பாஸாக இருக்குது. நிறைய நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் போகிறதும் தெரியாது.
வாங்க இதை ருசிச்சு சாப்பிடுங்க. கீழே விட்டுட்டாரு அவரு மீனை. கவரே அம்மா புதுசாகுது. இதுக்கு நேட்டுக்கு நாத்தான்.
ம்
வாவ் நண்பர்களே, மீன் மாட்டிடுச்சு. வா வா, இவன் வாயில வைக்க போறான்.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க, ஏன் கவலைப்படுற?
சட்டு ஒரு நாலஞ்சு மாட்டுக்கிட்டியா?
அவன் தான் மன்னார் தாத்தா.
ஆ அங்கே போகலாமா? ஆ சரி. நீ ஆக மொத்தம் ஏதோ ஒரு இடத்துல பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியே காத்தடிக்குது.
எங்க? அப்படியா
அங்க எதுக்குமே செடியும் கூட இல்ல, அதான் தனியா இருக்கு.
கிஷோர், அப்போ அங்கேயே போயிடலாம்.
என்ன இது, நான் முடிச்சுட்டு தான் வருவேன். நான்
ஒரு சைடுல பயம் அடிச்சு.
எங்கடா இது? அவ்வளோதான்டா.
அவ்வளோதான்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க.
டேய்
நான் எடுத்துக்கிறேன். பாத்துக்குங்க, விரால் விராலா பிடிக்கிறான் நண்பர்களே.
ஆனா நம்ம இந்த அது மாதிரி அது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது
பை அடகுத்தான் நண்பர்களே இவனுக்கு.
புழு இல்லை.
இரு இவன் மாட்டுக்கு இரு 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 இரு.
மாட்ட மாட்டேங்குது. பிடிக்கிறது மீன் உமா மீன் தாங்க பிடிச்சோம். அதிலே நண்பர்களே பார்க்குறீங்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. போடுங்கண்ணா. அண்ணன் இப்போ மீன் பிடிக்க போறாரு பாருங்க நண்பர்களே. நான் பாருங்க.
அவர் மூஞ்சி காட்டுறா.
நண்பர்களே பாருங்க நண்பர்களே.
மாட்டிக்கிச்சு.
எல்லாமே சின்ன சின்ன
நண்பர்களே இங்கே பாருங்க நண்பர்களே, அண்ணா ஒரு மீன் பிடிச்சிருக்கிறாரு.
அவர் பாட்டு பாடுறாரு,
அதுக்காக ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே.
அந்த பாட்டு பாடுறாரு. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அவர்தான் நண்பர்களே. இங்கே நண்பர்களே அண்ணன் பாருங்க நண்பர்களே, ஒரு மீன் பிடிச்சிக்கிறாரு.
எல்லாமே சின்ன சின்னதாகவே இருக்குது.
ஒரு கட்லா, இது வந்து கட்லாங்க நண்பர்களே.
ஏய் பாத்திரம் பாத்திரம்.
நண்பர்களே பாருங்க நண்பர்களே. நண்பர்களே
ஏய் இருடா.
இது பாருங்க எப்படி துள்ளுது. இதை சாப்பிட்டுருங்க லைட்டா.
இப்போ அண்ணன் வந்து ஒரு மீன் பிடிக்கிறாரு நண்பர்களே பாருங்க. அண்ணன் மாதிரி பிடிச்சிட்டாரு நண்பர்களே பாருங்க.
போட போட மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. வேக வேகமா சாப்பிடுங்க நீங்களும்.
மூணு மொத்தம் எங்க அப்பா தான் சொல்ல போறாரு இப்போ.
ஹலோ வண்டி
அப்படி இல்ல,
இங்க பாருங்க,
பொறுமையா கழுவுன்ட்டு பொறுமையா துன்றா.
ஓடி இவன் நீலாம் அப்புறம் எப்போ கத்துக்கிறது இவன்? இல்லைன்னா பாத்தியா இல்லையா முரளியண்ணன் போறாரு.
நோ இவனுக்கு குத்துதே தப்பு. நானோ மேலாம் போடுறாங்க.
ஏன்டா ஏய் மேலே கொட்டாதடா தம்பி.
நான் போட்டு தந்துட்டு போனோம்.
கப்புன்னு. ஏய் என் பேசுன சூப்பர். நீ அது கொடி புடுவ.
ஏ தமிழ் என்ன பண்ற?
போதும்மா, அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பத்திக்குமா? சரி, ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.